மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை மதிக்காத வெளிநாட்டு கோழி வளர்ப்பு தொழிற்சாலை 10 மாதமாக போராடும் ஊழியர்கள், கண்டுகொள்ளாத அதிகாரிகள். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செம்பேடு பஞ்சாயத்து உட்பட்ட பங்கரிசி குப்பத்தில் தனியாருக்கு சொந்தமான CPF வெளிநாட்டு கோழி வளர்ப்பு தொழிற்சாலை பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் பேரன்பட்டு, குடியாத்தம், மேல்பட்டு, செட்டிக்குப்பம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து சுமார் 13 ஆண்டுகளாக 70க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த தொழிற்சாலையில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த ஊதியத்தை 10 மாதமாக வழங்காமல் தொழிலாளர்களுக்கு அலட்சியம் காட்டி வருகின்றனர். போராட்டங்களை நடத்தியும் பல்வேறு அதிகாரிகளை சந்தித்தும் இதுவரை இந்த வெளிநாட்டு கோழி வளர்ப்பு தொழிற்சாலையில் உள்ள அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று தொழிலாளர்கள் கோழி ஏற்றுமதி செய்யாமல் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த குடியாத்தம் கிராமிய காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் போது காவல்துறையினர் தொழிலாளர்களுக்கு சாதகமாக பேசாமல் நிர்வாகத்திற்கு சாதகமாகவே பேசுவதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமின்றி காவல்துறையை வைத்து தொழிலாளர்களை மிரட்டுவதாகவும் கூறப்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய ஊதியத்தை வழங்க உத்தரவிட்டதை மதிக்காமல் ஊழியர்களுக்கு அலட்சியமாக பதில் சொல்லும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து 10 மாதமாக வழங்க வேண்டிய ஊதிய உயர்வை வழங்க வேண்டி தொழிலாளர்கள் வேலூர் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
ரெண்டு பேர்
இல்லை, நாங்கள் யாரும் அனுப்பல.
பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னோம் நாங்கள்.
சரி, அனுப்புனீங்களா? அவங்க வந்தா பேசணும்ல, அவர் பேசி அனுப்புனல, அவர் ஒத்துன்ட்டு வெளியே வந்தார்ல, அவர்கிட்ட என்ன பேசணும்னு கேட்டீங்களா?
இன்னும் கேட்கல மேடம்.
ஏன் கேட்கல? ஆளை மட்டும் அனுப்புறீங்களா? ஸ்டேஷன்ல என்ன நிலவரம், இங்க என்ன நிலவரம்னு கேட்கறதுக்கு மட்டும் தூது அனுப்புறீங்களா? கேட்டீங்களா என்ன?
தூது இல்லை மேடம், அவங்க யூனியன் சம்மந்தப்பட்டவங்க, அதனால அவங்களுக்கு விஷயம் சொன்னோம்.
பேசுனீங்களா? அவங்க
இன்னும் பேசல மேடம். கார்த்திகேயன், நான் செட்டிக்குப்பம். இங்கே பங்குருசி குப்பத்தில் கோழி பண்ணை இருக்குது, தாய்லாந்து நாட்டுது. இந்த கோழி பண்ணையில் நான் 13 வருஷமாக செஞ்சுன்னுக்குறோம். சுமார் ஒரு 100 பேருக்கு செய்கிறோம். இந்த 13 வருஷமாக லேபர் பிரச்சனை இருந்தது. கேட்டதுக்கு ஒரு டோல் தெரிவு ஒப்பந்தம் போட்டோம் இதில் லேபர் ஆஃபீஸில். அந்த டோல் தெரிவு ஒப்பந்தம் போடும்போது கம்பெனி சார்பாக தான் இந்த ஒப்பந்தம் ஒத்துக்கணும்னு எங்களை இது பண்ணாங்க. அதனால் நாங்கள் அந்த டோல் தெரிவு ஒப்பந்தம் 2014 நான் நினைக்கிறேன், 12லையோ 14லையோ ஒப்பந்தம் போடணும். கம்பெனி சரின்னு ஒத்துக்கணும். கலெக்டர் அறிவிச்சு தான் என்ன கொடுக்குறோமோ அதை தான் கொடுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுலேருந்து எங்களுக்கு கலெக்டர் அறிவிச்சதை குத்துனுக்குறாங்க. இடையில ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே 1 ரூபா தான் ஏற்றினாங்க கலெக்டர் அறிவிச்சதை. அந்த 1 ரூபா கூட நாங்கள் போய் கேட்டதுக்கு உங்கள் கலெக்டர் என்ன அறிவிச்சாரோ அதான் கொடுக்க முடியும் அப்படின்னு கேலி பண்ணாங்க. இதே இதுக்கு முன்னே இந்த GM எல்லாம் கேலி. இதே அப்போ ஜெய்வாலியும் இந்த ஆள் தான், சுரேஷும் இந்த ஆள் தான். அது முடியாது, நாங்கள் கலெக்டர் என்ன சொன்னாலும் அதான் கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. இப்போ வந்து கலெக்டர் ஏறித்து 264 கொடுக்க முடியாது, நீ எங்கேனா போய் சொல்லிக்கோ, நாங்கள் இவ்வளோ தான் பண்ண முடியும், இது அதிக சம்பளம் எங்களுக்கு 388 அதிக சம்பளம், இதை தான் கொடுக்க முடியும், நீ எங்கேனா போய் பார்த்துக்கோ அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. இதை நாங்கள் கூலி அந்த கலெக்டரேட்டில் அறிவிச்சதுக்கு ஏற்றி கேட்டதுக்கு வந்து இவங்க போலீஸை வச்சு எங்கே மிரட்டுறாங்க.
நீங்கள் என்ன வேணால் பண்ணி எங்கன்னா பார்த்துங்க, நாங்கள் போலீஸுக்காட்ட எல்லாம் இது பண்ணிட்டுக்கிறோம், நாங்கள் பேசிக்கிறோம், நாங்கள் போலீஸை வச்சு இப்பவும் போலீஸ் உள்ளதாங்கிறாங்க, ரொம்ப மிரட்டுறாங்க. கலெக்டர் ஜிஓ காப்பி அறிவிச்சு தான் கொடுன்னு தான் கேட்டுக்கிறோம் நாங்கள். அது கொடுக்க முடியாதுன்றாங்க, ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. இதில் ரிப்போர்ட் வந்து ரிப்போர்ட்டர் உள்ளே வந்து ரிப்போர்ட் எடுக்க வந்தால் அவங்கள அடிக்கிறதுக்கு போகிறாரு ஜெய்வேலு, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு ஜெய்வேல் தான் இவ்வளவும் பண்ணுகிறது. ரொம்ப அனாவசியமாக பேசுகிறாரு அந்த ரிப்போர்ட்டர். அவ ஒன்றும் வரம்பு மீறி பேசுகிறாரு. ரொம்ப இதாக்குது, இவங்க பண்ணுறது ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க, இதுக்கு போலீஸும் உடனே ஆக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு தரணும்.
இது ஒரு நல்ல முடிவு வர வரைக்கும் போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கும். தயவு செஞ்சு கலெக்டர் கேட்டால் நாங்கள் மண் காலில் வந்து கேட்குறோம். இதை வந்து இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து பரிந்துரை பண்ணி எங்களுக்கு இந்த குறைஞ்சபட்ச ஊதியத்தை வந்து பரிந்துரை பண்ண சொல்லி கம்பெனிக்கு ஆர்டர் போடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சிபிஎஃப் தொழிலாளிங்க.
என்ன?